Hi friends, 2022ஆம் ஆண்டு நடந்த Madras High Court எக்ஸாமில் கேட்ட மேத்ஸ் கொஷின் படிங்க. The difference between the successor and predecessor, சரிங்களா, 7737 is. தமிழில் படிங்க அதையே. 7737 என்ற எண்ணிற்கு பிந்தைய மற்றும் முந்தைய எண்ணிற்கு உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு பிந்தைய, இந்த நம்பர் என்னது 7737ஆ, பிந்தைய எண் என்னது 7738. அப்புறம் அதுக்கு முந்தைய நம்பர், இந்த நம்பருக்கு முந்தைய நம்பர் இது 7737, அதுக்கு முன்னாடி நம்பர் என்ன இருக்கும், 7736ஆக இருக்கும். ஸோ ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் தான் கேட்குறாங்க. 7738க்கும் 7736க்கும் உள்ள வித்தியாசம்னா ஒன்லி 2 தான். ஸோ ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷனில் ABCD, C தான் வந்து கரெக்டான ஆன்சர், 2. ஸோ சி தான் கரெக்டான ஆன்சர். ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்டால் அது கன்ஃபியூஸ் பண்ணிக்காதுங்க, சிம்பிளாக சால்வ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம், சரிங்களா. Thank you.